ஓகேங்களா?
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
சொல்லுங்க.
அதாவது எங்க வேணுமானாலும் தொழிற்சாலை துவங்குறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கலை. எங்க வேணுமானாலும் இல்லை, நீங்க சொல்லுங்க, இந்தியராக இல்லை அந்நிய மூலதனம் இங்கே வருது, இல்லை இல்லை அதான் அந்நிய மூலதனமும் வருது, கார்பரேட் கம்பெனிங்க வருது, எல்லாமே வருது.
இந்தியராக இருக்கும் நாம வந்து நாம விரும்பும் நம்ம விரும்பும் இடத்துல தொழில்
விரும்புகிற இடத்துல ஒரு முதலாளி இந்தியாக்குள்ளார எங்கே வேணாலும் தொழில் துவங்க முடியாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு விதமான சட்டங்கள் இருக்குது. நீங்கள் இருக்கிறது அதான் நீங்கள் சொல்கிறதுனால சொல்கிறேன்.
இருக்குங்க.
நீங்கள் எங்கே தலையிடுறேன்னு சொன்னால், நீங்கள் இந்தியர் ஒருத்தர் எங்கே வேணாலும் இந்தியாக்குள்ளார தொழில் துவங்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதனால தலையீடு செய்ய முடியாது.
இல்ல இல்ல, அதாவது இந்த விஷயம் என்னன்னா நம்ம
அப்படி அது அது அப்படி தொழில் செய்ய முடியாது, இந்தியாக்குள்ளார தொழில் செய்ய முடியாது. ஒன்று நீங்க பேச நான் கேட்டுதான் இருந்தேன். ஒன்று இல்லை, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். அவர் சொன்னா முழுசா அவர் பேசணும், நான் பேசணும்னா முழுசா கேட்டுட்டு தான் சொல்கிறேன். அப்படி தொழில் துவங்க முடியாது ஒன்று. அது நம்ம வந்து வருவாய்த்துறையில் ஒரு நீண்ட காலம் பணியாற்றிருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறதை நாங்கள் விரும்பலை. ஒன்று
சார் வணக்கம் சார், பேசிட்டு இருக்கேன் சார். பேசி ஓகே ஓகே
சார், இந்த இஷ்யூக்கு வந்தோம்னு சொன்னால் 2021 அந்த ஆலை முதலாளி இதே கொடுமுடி வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னால் நடந்திருக்கிற பேச்சுவார்த்தையில் நான் பணி செய்ய மாட்டேன், வேலை செய்ய மாட்டேன்னு ரிட்டனாக எழுதி கொடுத்துட்டு இருக்காரு.
இருக்குங்களா?
இருக்கு, இந்த இப்போ தரோம், இப்போ இங்கே இருக்கு, அங்கேயும் நீங்கள் பார்க்கலாம், ஃபைல் இருக்கும், இருக்கணும், இதெல்லாம் நாங்கள் தரோம்.
சரி சரி வாங்கிக்கிறேனா? ஓகே.
எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. 2021 எழுதி கொடுத்துட்டு போயிட்டு எப்படி அங்கே தொழில் துவங்க முடியுங்கிறது ஒன்று.
அதே இடத்துலயா
ரெண்டு, அதே இடத்துல. ரெண்டாவது இன்னும் அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு தொழில் துவங்குறதுக்கு மாவட்ட ஆட்சியர் லைசன்ஸ் கொடுக்கணும். மாவட்ட ஆட்சியர் லைசன்ஸ் இல்லாமல் ஆனால் என்கிட்ட முதலீடு இருக்குங்கிறதுக்காக எந்த இடத்துலையும் போய் தொழில் பண்ண முடியும் இல்லை.
எழுதி கொடுக்கப்பட்டிருக்கா?
எப்படி அங்கே நடக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்க.
அப்புறம் எப்படி நான் கேட்கிறோம்.
நான் தான் கேட்குறப்போ நான் என்ன சொல்றேன்னா, சட்டவிரோதமா அங்கே நடந்துகிட்டு இருக்கு சார்.
இப்ப தொழில் நடந்துகிட்டு இருக்கா?
நான் வந்து
கம்பெனி ஓபன் பண்ணல.
நீங்க சீல் வைங்க. நாங்க என்ன கேட்கிறோம்னா, உடனடியா சீல் வைங்க.
ஒரு இருங்க, ஒரு கம்பெனியே உருவாகாததுக்கு முன்னாடி சீல் வைக்க முடியுமா?
கம்பெனி எல்லாம் உருவாயிருச்சு, உருவாயிருச்சு,
உருவாயிருச்சா?
உருவாயிருச்சு, ஓடி நிறுத்தியாச்சுங்க. இப்ப மறுபடியும்
உருவாயிருச்சு.